உங்களை உறவுகளாகிய உறவுகள் உங்களுக்கு முதற்கண் கடவுளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ரெண்டாவது உங்களோட உறவுகளாகிய உங்களுக்கு நன்றியை சொல்கிறேன். உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு விட்டீங்களா உறவுகளே? உறவுகளே, சாப்பிட்டுட்டீங்களா? இல்லாட்டி என்ன செய்கிறீங்க? வாங்க, வாங்க, வாங்க உறவுகளே, வாங்க. இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே, கொஞ்ச நேரம் மகிழ்ந்திருங்கள். எதை நினைத்தும் கலங்க, எப்பொழுதும் சோத்தரிப்போம். ஓம், எதை நினைத்தும் கலங்காமல் எப்பொழுதும் சோத்தரிப்போம். நாம் எப்பொழுதும் சோத்தரிப்போம். இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள். வந்துட்டு போங்க. எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே, கொஞ்ச நேரம் மகிழ்ந்திருங்கள். லா, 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 லா. லா, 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 லா. எதை நினைத்தும் கலங்காமல் எப்பொழுதும் சோத்தரிப்போம். ஓம், எதை நினைத்தும் கலங்காம எப்பொழுதும் சோத்தரிப்போம். நாம் எப்பொழுதும் சோத்தரிப்போம். இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள். Hi, hi, hi. Hi, ஏன் வணக்கம், வணக்கம், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களா? உறவுகளே வாங்க, சொல்லுங்க. எப்படி என்ன இருக்கிறீங்க? அண்ணி அக்கா வந்து நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களா? என்ன மாதிரி?
என்ன மாதிரி? என்ன
ஆமாம், உறவுகளே, வாங்க, வாங்க. வாங்க, வாங்க, உறவுகளே, வாங்க, வாங்க, வாங்க. எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களா உறவுகளே? சொல்லுங்க உறவுகளே. சாப்பிட்டீங்களா அண்ணே? அண்ணி அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா உறவுகளே? சொல்லுங்க, வாங்க. லைட்டு நூத்துட்டு போடுங்க. உறவுகளே, சாப்பிட்டீங்களா, சாப்பிடலையா? சொல்லுங்க உறவுகளே, வாங்க.
ஏன் வாங்க வாங்க. இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே, கொஞ்ச நேரம் மகிழ்ந்திருங்கள். லா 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 லா. இதை நினைத்தும் கலங்காமல் எப்பொழுதும் சோத்தரிப்போம். ஓம், எதை நினைத்தும் கலங்காமல் எப்பொழுதும் சோத்தரிப்போம். நாம் எப்பொழுதும் சோத்தரிப்போம். இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் உங்கள் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே, கொஞ்ச நேரம் மகிழ்ந்திருங்கள். லா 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 லா. ஹாய் அண்ணா, வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? சோமா இருக்கிறீங்க? அண்ணன் அக்கா உதவி சோமா இருக்கிறீங்களா? வாங்க அண்ணே, வாங்க வாங்க. என்ன பிந்திட்டீங்க? வாங்கண்ணே வாங்கண்ணே. நேரம் இப்போ நேரம் 10:30, 10:45 தான் நான் நிற்பேன். கால் மணித்தியாலம் தானுங்க உறவோடு உங்களோட நிற்பேன் உறவோடே. ஏன்னா இந்த நித்திர கண்ணை கண்ணை போட்டு சுற்றுறது உறவோடே. அதால் உங்களோட ஒரு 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 காமணத்திரம் தானுங்க உறவோட உங்களோட நிற்பேன் நான். ஆமாம் உறவோட, வாங்க வாங்க உறவோட வாங்க. ஹாய் அண்ணா, ஹாய், வாங்க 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 வாங்க. சாப்பிட்டு விட்டீங்களா? சாப்பிடலையா அவரோட சொல்லுங்க. சாப்பிட சொல்லுங்க. நான் சாப்பாடு அனுப்பி அனுப்பி உங்களோட வீடுகளுக்கு கடவுளாக கடவுளை சொன்னால் கடவுளை உறவுகளை கொண்டு வந்து ஆற்றின் ஊடாக உறவுகளை கொண்டு வந்து தருவார் நம்பிக்கை இருக்கு தர எனக்கு ஒரு உறவுகளை. எப்படி இருக்கிறீங்க? எம்என்ஏ தயாரித்து இங்கிலீஷால் அனுப்பாங்க. தமிழால் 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 டைப் பண்ணி அனுப்புங்கண்ணே. ஹாய், வணக்கம் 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 அண்ணே அக்கா, வணக்கம் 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 உறவுகளே, வணக்கம்.
எனக்கு நீங்கள் புதுசுங்க, அந்நிய கதையில் இது தமிழால் ஸ்பெல்லிங் பண்ணி அனுப்புங்கண்ணே. இங்கிலீஷும் எனக்கு பெருசாக ஓடாதுங்க. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், தமிழால் அனுப்பினீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு யோசிக்கிறேன் நான். ஆமாம் உறவுகளே, வாங்க. மழையா உறவுகளே? உங்களோட இடத்துல மழை பெய்தாலும் வெயிலா என்னென்று ரெண்டும் உறவுகளை சொல்லுங்க உறவுகளே. இங்கே நெருப்படுத்த வெயிலும் காற்றும் மாதங்கள் பண்ணுறது பக்கம் வெயிலும் காற்றும் உறவுகளே. உங்களோட பக்கம் உறவுகளே எப்படி இருக்கு? வெயிலா, காத்தா, மழையா, இல்லாட்டி பனி பெய்யுதா? இரவு உறவுகளை பனி பெய்து விடியப்புறம் பகல் உறவு வெயில், பனியும் வெயிலுமா மாறி மாறி பெஞ்சு கொண்டு இருக்கு. இருக்கிறதும் பாரமாக இருக்கு. உங்களோட இடங்கள் வழியில் உறவுல என்ன வெயில்? மழை வெயிலா இல்லாட்டி பனி கொட்டுதா வெயிலா? வாங்க உறவுகளே, வாங்க. இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே, கொஞ்ச நேரம் மகிழ்ந்திருங்கள். லா, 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 லா. இதை நினைத்தும் கலங்காமல் எப்பொழுதும் சோத்தரிப்பே. எதை நினைத்தும் கலங்காமல் எப்பொழுதும் சோத்தரிப்பேன். நாம் எப்பொழுதும் சோத்தரிப்பேன். இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்பேன். இயேசுவின் பிள்ளைகளே, கொஞ்ச நேரம் மகிழ்ந்திருங்கள். லா, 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 லா. அண்ணன் புலிசன், அண்ணியா அண்ணன் புலிசன் சார். தமிழால் எங்க பெருமணி அனுப்புங்க. இங்கிலீஷ் தெரியாது தெரியாதுன்னு நான் கேட்குறீங்க இல்லை நீங்கள்.
உறவுகளே வாங்க. வாங்க நல்லா வாங்க வாங்க. எப்படி இருக்கு அண்ணி அக்காவா தம்பி தங்கச்சி எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கடவுளும் உங்களை மென்மேலும் மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக என்று விசுவாசிக்கிறேன் நான் உறவுகளே. வாங்க வாங்க. நெத்தில வந்துட்டு உறவுகளே, குடிசையெல்லாம் நேரத்தோட போட்டதால் உடனே நித்திர கண்ணை கண்ணை கட்டி கண்டு இருக்குது உறவுகளே. நேரம் இப்போ 10:34, 40 40 40 8 உத்த கட்ட தாடுங்க உறவுகளே. உங்களோட நிற்பேன் உறவுகளே. 10:34, இன்னும் 6 6 6 6 6 நிமிஷம் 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 தானுங்க உறவுகள் இருக்குது. அதுக்கு வந்தீங்களா சரி உறவுகளே. வாங்க உறவுகளே, வாங்க வாங்க. எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா உறவுகளே? மொத்தமாக அதைத்தான் கேட்கணும். சாப்பிட்டீங்களா இல்லாட்டி? என்ன லைட் அடிக்கிறீங்க? ஆ வேதானி என்ன மிக்சரா? பிக் சிரப்பி அந்த வேறங்க. ஆருக்கு ஆருக்கு எனக்கு ஒன்று கொண்டாங்கிற ஒரு வாங்க வாங்க. இயேசுவின் பிள்ளைகளி கொஞ்ச நேரப்பா காத்திருங்கள். லா, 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 லா.
உறவுகளே வாங்க வாங்க, படுக்க போகிறோம் உறவுகளே. நித்திர கண்ணை கண்ணை போட்டு போட்டு சுத்துதுங்க உறவுகளே. படுக்க போகிறேன். மட்டும் நேரமும் என்னோடு இணைந்த உறவுகள் அனைத்துக்கும் இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு குட் நைட் சீஜு, குட் நைட். அதோட இயேசு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு அயர்ந்த நித்திரையும் அயர்ந்த தூக்கத்தையும் தருவார் என்று விசுவாசித்து கொண்டு உறவுகளை போயிட்டு வாரேன். சீஜு, குட் நைட். மீண்டும் மீண்டும் நாளை உறவுகளே சரி, இந்நேரத்துக்கு முதல் முதல் சந்திப்போம். Okay, bye. Okay, bye. See you night. Okay, okay உறவுகளே, பாய் பாய் பாய். ஓகே.